திரு செவ்வேல் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சிறப்பா பேசினாங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா திரு ராமலிங்கம் ஐயா அவர்கள் மேடைக்கு வாங்க. சோ நம்ம தாழைப்பள்ளியில சிலம்பம் கிளாஸ் எடுத்தோம். சின்ன வயசுல இருந்து எனக்கு அவங்களுக்கு தெரியும். அவங்க பார்த்துட்டு அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரேஞ்ச்மெண்ட் சொன்னாங்க. So first deputy collector sir வந்து சொன்னாங்க நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் கிடையாது, அவரு தான். ஸோ அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து இன்ட்ரோ பண்ணாங்க. சார் இருக்காங்க கூப்பிடலான்ட்டு டெப்டி கலெக்டர் சார் அவங்கள ரெஃபர் பண்ணாங்க. ஸோ திரு ராமநாதன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவங்க சார் பெட்ஷீட் அவர்களுக்கு பொன்னாடை போத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சோ இங்க இவ்வளவு பேர் பிரசண்டா இருக்கிறது காரணம் சார் தான். ரொம்ப நன்றி சார். நீங்க அதை ஆரம்பிச்சது அப்படியே டெவலப் ஆயிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. மாஸ்டர் பேசுவாங்க.
இங்கே எல்லாமே மாணவர் மாணவிகளிலிருந்து பேரண்ட்ஸ்களும் பெரியவர்களும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்வி, செல்வம், மூணாவதா வீரம். நம்ம சம்பாதிச்சதை, படிச்சதை, சம்பாதிச்சதை கரெக்டாக வச்சுக்கணும்னா வீரம் வேணும் அப்படிங்கிறது அடிப்படை. கல்வியா செல்வமா வீரமான்னு சொல்லி சரஸ்வதி சபதத்தில் இந்த மூன்று கேள்விக்குமே அர்த்தம் அதில் படத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுக்கு ஒரே ஒரு விளக்கம் கேட்டீங்கன்னா, ஐயா சொன்னாங்க, எனக்கு இந்த வயசு மேலே நான் சிலம்பம் கற்றுக்க ஆசை இருக்கு, நான் சிலம்பம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஐயா டிப்டி அவர்கள். ஒரே ஒரு உதாரணம் சொல்லுங்க. 1978 இப்ராஹிம் பார்க்குள்ள நாங்கள் விளையாண்டுட்டு இருக்கோம். அப்ப மிலிட்ரி ரிட்டையர்மெண்ட், அவருக்கு 61 வயசு. அவர் வந்து பார்த்துட்டு, சார் ஒரே ஒன்று கேட்குறவங்கள்ட்ட நீ விவரம் சொல்லுங்க. என்னங்க, நான் சம்பாதிச்சிட்டேன், படித்தேன், சம்பாதிச்சேன், நிறைய சேர்த்துட்டேன். ஆனால் என் சொத்து பூரா பரிதி முதல் உங்களுக்கு என்னை பாதுகாக்கிறது ஒன்றும் முடியல, நான் என்ன பாதுகாக்க போறேன்னு தெரியல. நீங்கள் சரி இவ்வளோ கேட்க எனக்கு தெரியாது. மிலிட்ரி ஆள் எடுத்தாங்க, போய் சேர்ந்துட்டேன், ஆனால் சண்டை கற்றுக்கலாங்க, இந்த வயசுக்கு மேலே நான் கற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு திறன் இருக்கு, செய்யணுங்கிற என்ன உறுதி இருந்தாலே, மனசுல வலு இருக்கணும், அது இருந்தாலே போதும், நீங்க எதுல வேணா கத்துக்கலாங்க, இந்த வயசு ஒரு இலக்கு கிடையாது, நீங்க எப்ப வேணா ஜாயின் பண்ணுங்க. மக்காங்க என்ன செய்யணும்னா, உடனே நாங்க யூனிஃபார்ம் கொடுத்தோம். யூனிஃபார்ம் போட்டு வந்து நிற்கிறாருங்க. எல்லாமே பேசி போறாங்க, யார் ஆசிரியர்? நான் பக்கத்துல இருந்தா என்ன ஆசிரியர் சொல்றது வேலை இல்லை, இவனும் ஆசிரியரா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து நின்னாரு. அவருக்கு காலணி போட்டு, சிலம்பம் கொடுத்து, அருவா கொடுத்து, கத்தி கொடுத்து, சைக்கிள் செயின் கொடுத்து, சுத்தி அவ்வளவு செய்ய வச்சு ஒரு ஃபங்க்ஷன் வெளியே போய் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, ஒரு பள்ளிக்கூடம் சேர்த்துன்னு இருக்கும். இந்த கடையில் உள்ள அனைத்து விதமான ஆயுதங்களையும் அதை வச்சு அது கூட்டிட்டு போய் பார்த்தாங்க. அந்த மிலிட்டரி ரிட்டர்ன் அப்படியே அழுதுட்டு ரொம்ப சந்தோஷமா எனக்கு இருக்கு, இந்த மாதிரி ஆக்கி விட்டீங்க எனக்கு. ஆனா வர்றவங்களாம் அவர் தான் ஆசிரியர் சொல்லி அவர் காலில் விழுந்து விழுந்து கும்பிட்டாங்க. அவர் எல்லாத்தையும் எடுத்து வந்து ஏன்ட்ட விட்டு, நான் இல்லை, எனக்கே குரு தான், அப்படின்னு சொன்னது என் மனசு இன்னும் வந்துருச்சு. ஐயா அவர்கள் நான் கற்றுக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் இல்லை, அவரும் அந்த விஷயம். தஞ்சை மாவட்டத்துல வெறுங்கை குத்து வரிசைன்னு சொல்லி ஒரு பள்ளி இருக்கு. இப்ப ஒட்டுமொத்தம் எங்களை அழைப்பு கொடுத்து கவர்னர் விருது கொடுத்தாருன்னு சொன்னாங்க. இந்த சண்டைகளை பார்த்து இவங்களுக்கெல்லாம் விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் அவர்கள் விருது கொடுத்தாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குள்ள குத்து வரிசை வெறுங்கத்தி வரிசை தன்னை தானே பாதுகாத்து அடுத்தவங்களையும் பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு என்ன சண்டைன்னா, எந்த வித ஆயுதம் வந்தாலும் அதை தடுத்துக்கணும், ஆயுதம் இல்லாம சண்டை செய்யணும், அவரையும் காப்பாற்றணும், அவர் கூட இருக்கவங்களையும் காப்பாற்றணும். ஒரு விதிமுறை அந்த தற்காப்பு கலையில. அந்த மாதிரி 6 பேர் சேர்ந்ததுல அதுல நான் ஒரு ஆள். அதை நீங்க பார்த்துப்பீங்க. ஒட்டு மொத்தத்துல இதை பார்த்து எனக்கு இந்த வயசுல வந்து என்னால முடியாதான், எனக்கு வந்து விருது கொடுக்கணும் அவசியம் நம்ம என்ன செய்ய போறோம். ஆனா அவங்க சொன்னது, இத்தனை வருஷ காலமா நீங்க என்ன செஞ்சீங்கன்னு ரெக்கார்ட் இருக்கு ஐயாட்ட போயிருச்சு. ஆரம்ப ரவி அவர்கள் இவங்களுக்கெல்லாம் விருது கொடுக்கணும்னு எங்களை வர சொல்லி விருது கொடுத்து ஆளுநர் மாதிரியே பார்க்கறதே உங்களை பெருசு எல்லாம் பார்க்க முடியாது. அது பிரார்த்தனை எனக்கு கிடைச்சிருக்கு, அவர்கிட்ட விருது வாங்கணும்னு எனக்கு ஆண்டா கொடுத்துருக்காங்க போது அதை மாற்ற முடியாது. நீங்க உங்க ஸ்டூடெண்ட் அதுல சேதுபதி வந்து பாருங்க, சேதுபதி கவர்னர் கைத்தாப்புல விளையாண்டவர், என்னுடைய மாணவர். மொத்தம் 25 பேர் என்ன கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் அவங்க முன்னாடி விளையாண்டு அவங்களுக்கு பூராமே சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்து பெருமைப்படக்கூடிய விஷயம். வயது ஒரு இலக்கல்ல, எத்தனை வயசானாலும் சரி, தாய்மார்களும் சரி பெரியவர்களும் எல்லாமே அவங்க பிள்ளைங்களை விட்டுட்டு அவங்களும் செய்யலாம். ஒண்ணு சொல்லலாம், நீங்க புடிச்சிட்டீங்கன்னா ரெண்டு அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பீங்க. அது ஆசிரியர் கையில இருக்கு. அப்படி ஆசைப்படுறவங்க எல்லாமே பெரியவங்களும் செய்யலாம், தப்பே கிடையாது. எந்த வயசுல வேணாலும் கத்துக்கலாம்னு உங்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
நன்றி சார், நன்றி நன்றி. ரொம்ப அழகா பேசினாங்க. அவங்க அனுபவங்களை எவ்வளவு அழகா நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக.